நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் புனேவைச் சேர்ந்த ராஜஸ்ரீ பச்புதே. என் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக ஆசீர்வாதத்தால் இந்த ஆண்டு நவராத்திரி ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பங்கேற்க வேண்டும் என்ற ஆழ்ந்த உள் உந்துதல் எனக்குள் இருந்த போதிலும் ஹோமத்திற்கு போதுமான பணம் எனக்கு கிடைக்கவில்லை. எப்படியோ தேவையான தொகையை எடுத்து ஹோமத்தில் பங்கேற்றேன். என் சிறு குழந்தைகளை வீட்டிலேயே விட்டுவிட்டு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பயணிக்க வேண்டியிருந்தது. அதனால் நான் விமானத்தில் பயணிக்க தீர்மானித்தேன். நிதிச்சவால் இருந்த போதிலும், சூழ்நிலைகள் ஏதுவாக இருந்தாலும் ஒன்பது நாட்களும் ஹோமத்தில் கலந்து கொள்ள நான் உறுதியாக இருந்தேன். பின்னர் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற அருளால் ஒரு அழகான ஐஸ்வர்ய அதிசயம் நிகழ்ந்தது. பயணம் மற்றும் ஹோம கட்டணத்திற்காக நான் செலவழித்த சரியான தொகை அதே ஒன்பது நாட்களில் வர்த்தகத்தின் மூலம் எனக்கு திரும்ப கிடைத்தது. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இதற்காக பிரார்த்தனையும் செய்யவில்லை. விமானத்தில் திரும்பும் பயணத்தின் போது மற்றொரு அற்புதமும் நிகழ்ந்தது. ஜன்னல் இருக்கைக்கு ஆசைப்பட்டேன். ஆனால் ஜன்னல் இருக்கைக்கு கூடுதல் கட்டணம் தேவைப்பட்டதால் நடுவில் ஒன்றை தேர்ந்தெடுத்தேன். புறப்படுவதற்கு சற்று முன்பு எனக்கு அருகில் இருந்த ஒரு அன்பான பெண்மணி தனது ஜன்னல் இருக்கையை என்னுடன் பரிமாறிக்கொள்ள முன்வந்தார். இந்த சிறிய வெளிப்படுத்தாத ஆசை கூட நிறைவேறியது. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அன்பான பிரசன்னம் என்னை சூழ்ந்து வழிநடத்தி அக்கறையுடன் ஆசீர்வதிப்பதை உணர்ந்தபோது என் கண்களில் கண்ணீர் நிறைந்தன. அவர்களின் தெய்வீக இரக்கம் மற்றும் கருணைக்கு என் இதயம் நன்றியால் நிரம்பி வழிகிறது. ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.